வணக்கம். இது வரைக்கும் எங்களுக்கு நெம்புகோலாக இருந்து எங்களுக்கு பேமெண்ட் அனுப்பிட்டு இருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப பெரிய நன்றி. உங்களோட இந்த ஆதரவுகளோடு நாங்கள் வெற்றி நடை போட்டுக்கிட்டே இருப்போம். நான் இன்னைக்கு பேசணும்னு நினைக்கிறது மகாவிஷ்ணுவோட குறிப்பிட்ட ஒரு பக்தாள் கிட்ட தான். MBA முடித்து MA psychology பண்ணிட்டு இருக்கிற அந்த அன்பு சகோதரிக்கு வணக்கம். சரி, உங்களை MBA சகோதரினே சொல்லிக்கிறேன், பேரு தெரியாதனால அவ்வளோதான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை, கணவனை இழந்த நான்.
நான் ஒரு ஹஸ்பண்ட் இல்லாம இவ்வளவு இதுவா இருக்கேன்னா.
எவ்வளவு நாகரிகமா இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துனீங்க. நீங்க குருவா நினைக்கிற இந்த mahavishnu சொல்ற சித்தர்கள் காலத்திலையும் அவங்களோட குருக்கள் காலத்திலையும் அவ்வளவு ஏங்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கணவனை இழந்த பெண்களை என்னென்ன சொல்லி கூப்பிட்டாங்கன்னு தெரியுமா? இந்த காலத்துல அந்த வார்த்தையை சொல்றதுக்கு நான் வரமாட்டேங்குது, கூசுது. அதனால அந்த வார்த்தையை நம்ம உசிலமணி சொல்லுவாரு, கேட்டுக்கங்க. எந்த உசிலமணின்னு கேக்குறீங்களா? அதான் வைதேகி காத்திருந்தால வந்தாங்கல்ல அவரு.
நான் கிழிக்க கூடாதா?
காலங்கார்த்தால முண்டச்சி கையில வியாபாரத்தை ஆரம்பிச்சா விருத்தியான மாறிட்டான்.
மேகம் கருக்கையில புள்ள தேகம் குளிருதடின்னு அருமையான பாட்டுங்க. ஆர் சுந்தரராஜனை நம்ம சில இடங்கள்ல பாராட்டலாம், சில இடங்கள்ல விமர்சனமும் பண்ணுவோம். அந்த மாப்பிள்ளைய கூட பார்த்துருக்க மாட்டாங்க ரேவதி. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தனித்தனி பரிசல்ல அப்படியே போயிட்டு இருப்பாங்க. மேகம் கருக்கையில புள்ள தேகம் குளிருதடி, ஆத்த கடந்திடலாம் புள்ள ஆசைய என்ன சொல்ல, அக்கறை சேர்ந்த பின்னே உன் ஆசைய சொல்லு மச்சான். பொண்ணு அக்கறைக்கு போயிரும், இன்னொரு பரிசல்ல வந்த எவனே தெரியாதவன் ஆத்தோட போயிடுவான். அதாவது ரேவதிக்கு எவனே தெரியாதவன். டைரக்டர் டச்சு நான் எங்க பாக்குறேன்னா அந்த ஆளோட மூஞ்சிய நமக்கு கூட காட்ட மாட்டாருங்க. அதுதான் டைரக்டர். போயிடுவா, போயிட்டான் போயிட்டான் போயிட்டான். உங்களோட கருத்தின்படி மகாலட்சுமி மாதிரி இருந்த ரேவதி அடுத்த சீன்ல இந்தா உசிலமணி சொன்ன மாதிரி கேளுங்க ஆயிருவாங்க. இந்த வார்த்தையை சொல்றதுக்கே நமக்கு இப்பெல்லாம் இவ்வளவு சங்கடமா இருக்குல்ல. இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு எவ்வளவு சங்கடமா இருந்திருக்கும். கணவனை இழந்த நான். அதுக்கப்புறம் இந்த வார்த்தைக்கு பேரை மாத்தி விதவை விடோ அப்படின்லாம் மாத்தி பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆனாலும் உசிலமணி சொன்ன அந்த வார்த்தை இன்னும் உறுத்திக்கிட்டே இருக்குல்ல. சித்தர்களுக்கு இல்லாத அறிவா, குருக்களுக்கு இல்லாத அறிவா, என்ன அறிவை வச்சிருந்தாங்க அப்படின்னு கேட்கணும் தான் தோணுது. தோணலை, கேட்கிறேன். இவங்களோட அறிவெல்லாம் தான் எவ்வளோ பெரிய வெண்ணன்னு காட்டுறதுக்கு வச்சிருந்தாங்களே தவிர பெண்ணை பத்தின இவங்களுக்கான புரிதல் என்ன? ஏன் உங்களோட mahavishnu என்ன சொல்லியிருக்காரு? ஏதோ விந்தாமா அது நெத்திக்கிட்ட கொண்டு வர அளவுக்கு நம்ம இருந்தோம் அப்படின்னா தீக்குள்ள போனா கூட தண்ணியில குளிச்சு வெளியே வர மாதிரி வந்துடலாமாமா. நினைச்ச இடத்துல பறக்கலாம், நினைச்ச இடத்துல சிறக்கலாம்னு எல்லாம் பேசுறாரு. ஏன் சகோதரி, பெண்கள் எதை நெத்திக்கிட்ட கொண்டு வர முடியும்? இல்லை, பெண்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா பெண்கள் சாபம் பெற்றவர்கள். ஔவையார் காலத்துல கூன் குருடு செவிடுங்கிற வார்த்தை இருந்துச்சு. நம்ம இப்ப அதெல்லாம் பயன்படுத்த முடியுமா?
மாற்றுத்திறனாளிகள்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்திருக்கோம். நம்ம இப்ப எல்லாத்தையுமே மாத்தி கொண்டு வந்திருக்கோம். வள்ளுவரே சொன்னாலும் தப்புனா தப்பு தான். தெய்வம் தொழா கொழுநன் தொழும் பெய்யென பெய்யும் மழை. பத்தினி பத்த வச்சா பச்சை வாழை மரமே பத்தி எரியுமாமா. வழக்கம் போல நம்ம தானே தலைவன் கவுண்டமணி அதுக்கு ஒரு கமெண்ட வச்சிருப்பாரு. என் மொண்டாட்டியெல்லாம் வாழைத்தோப்புக்குள்ள போனாலே தோப்பே பத்தி எரியுண்டா அப்படின்னு சொல்லுவாரு. நக்கல் நக்கல் நக்கலா சொல்லுவாரு. ஏன் MBA சகோதரி, நீங்க சொல்ற இந்த சித்தர்கள் முன்னோர்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏதோ எழுதி வச்சாங்களாமா, எல்லாம் தீயில போயிடுச்சான். யார் எரிச்சா? யார் எரிச்சான்னு தெரியாது, எதுக்காக எரிச்சாங்கன்னு தெரியாது, எப்படி எரிச்சாங்கன்னு தெரியாது. ஆனா இந்த பொடி பையன் பேசுறதெல்லாம் கேட்டு வந்து MBA படிச்சவங்க பேசலாமா? உங்களை விடவா சகோதரி அவனுக்கெல்லாம் அறிவு இருந்துற போது. சகோதரி, நம்ம ஊர்ல பெண்களோட உடையில பாக்கெட்டே கிடையாது தெரியுமா? ஒரு பாக்கெட்டுக்கு கூட நம்ம போராடி தான் ஜெயிச்சு வந்திருக்கோம். இந்த கணவனை இழந்த பெண் அப்படிங்கிறதுக்கு உசிலமணி சொல்லுவார்ல, இன்னொரு தடவை அதை கேட்டுக்கங்க.
முண்டச்சி.
இந்த பொது சமூகத்தோட புத்தி எப்படி தெரியுமா இருந்தது? அதாவது முன்னோர்களோட புத்தி எப்படி தெரியுமா இருந்தது? நீயான்னு ஒரு படம் எடுக்கிறாங்க, காட்டுக்குள்ள ரெண்டு பாம்புக டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. அந்த காலத்துல இருந்த மைனருங்க 4 பேரு சேர்ந்து பாம்பை பார்த்து துப்பாக்கி எடுத்து போட்டுன்னு சுட்டுறாங்க. செத்தது எந்த பாம்புன்னு நமக்கா தெரியும்? தெரியாது. டைரக்டர் ஆண் பாம்புன்னு சொல்றாரு. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. பாட்டை கேளுங்க, ரெண்டே லைன் கேட்டு வந்துருங்க.
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஒரே பூவில் ஒன்றே.
பாட்டை கூட விட்டுருங்க, ஸ்ரீவித்யாவோட காஸ்டியூமை பார்த்தீங்களா? அது டூயட்டா, ஆணும் பெண்ணும் சேர்ந்து பாடுறதுனால அந்த அம்மா அப்படி இருக்கான். இப்படி ஆண் பாம்பு செத்ததுக்கு அப்புறம் பெண் பாம்பு பழி வாங்குறதுக்கு வருது. சரி வந்துட்டு போட்டோம். வர்ற பாம்புக்கு திடீர்னு பசலை நோய் வந்துருச்சு. உடனே பிளாஷ்பேக்குக்கு போய் தன்னோட காதலனை நினைச்சு பாடுது. ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா. இது சோக பாட்டாமா. அட கிறகம் முடிச்ச டைரக்டரு, இந்த பாம்பு இப்ப விடவாச்சு. இப்போ பாம்புக்காவது அந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா? அதாவது பாம்புக்கு இந்த முண்டச்சி பாம்பு அப்படின்னு கூப்பிடலாமா அதை? அதுக்கு ஏன்டா வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு போட்டீங்க? இங்கே பாம்பாவே இருந்தாலும் கணவனை இழந்த பாம்பு இல்லை, முண்டச்சி பாம்பு. முண்டம் அப்படிங்கிற வார்த்தை தலையில்லாத உடம்ப சொல்ற வார்த்தை. கேவலம் அந்த மஞ்சக்கயிறு போயிட்டாலே புள்ளைக்கு தலை போனதுக்கு சமமாமா. இப்படியே உங்களோட சித்தர்களும் முன்னோர்களும் நீங்க சொல்ற எல்லா அவர்களும் இதைத்தான் எழுதி வச்சிருக்காங்க. நீங்க போற்றி பாதுகாத்து நல்லது சொல்லுது அப்படின்னு நினைக்கிற இந்த ஆன்மீகம் ஒரு படி மேல போய் என்ன செய்யுது தெரியுமா? புருஷ செத்துட்டா சதி, புருஷனுக்கு இல்ல, புருஷ செத்து போயிட்டா அந்த பொண்ணுக்கு செய்யறதுக்கு பேரு சதி. நீயும் அந்த பாடி கூட சேர்ந்து ஃபயர் டான்ஸ் ஆடினேன்னு வச்சுக்கோவேன், அப்படியே ரெண்டு பேரும் சொர்க்கத்துக்கு போய் ஃபால்ஸ்லயே குளிக்கலாம். இங்கேதான் எரியும், அங்க குளு குளு குளுன்னு இருக்கும். உங்க ஆன்மீகம், உங்க முன்னோர்கள், கிட்டத்தட்ட சித்தர்களையும் சேர்த்துக்கோங்க, யாரு வேண்டாம்னு சொல்ல போறா? அது என்ன சித்தர்கள் சொல்லிட்டா எல்லாம் சரியா இருக்கும், விஞ்ஞானிகள் சொல்லிட்டா எல்லாம் சரியா இருக்கும்? யாரு சித்தர், யாரு விஞ்ஞானி? ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நடிகர்கள்லாம் சேர்ந்து ஒரு விளம்பரத்துல நடிப்பாங்க தெரியுமா MBA? அதுக்கு முக்கியமா காசு வாங்க மாட்டாங்க தெரியுமா? ரஜினிகாந்த் எல்லா குழந்தைங்களோட தோல்லையும் கை போட்டிருப்பாரு. அந்த குழந்தைங்களா யாருன்னு தெரியுமா? 3-4 வயசு வரைக்கும் நல்லா ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்த குழந்தைங்க தான். திடீர்னு பார்த்தா இடுப்புக்கு கீழே ரெண்டு காலும் குச்சி மாதிரி சூப்பி போயிடும். பெரிய ராடை இடுப்புக்கு கீழே அப்படியே வச்சு சுமந்துட்டு அதை வச்சு கஷ்டப்பட்டு நடந்துட்டு இருப்பாங்க. அதுக்கும் முன்னாடி அவங்க இடுப்பை வச்சு அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து தான் போயிட்டு இருக்கணும். இது நீங்க சொன்ன அந்த முன்ஜென்ம பாவத்திலேயெல்லாம் இதெல்லாம் வந்துருமா? அமெரிக்காவை சேர்ந்த ஜோனஸ் சால்க் அப்படிங்கிறவர் என்ன தெரியுமா பண்ணாரு? இது முன்ஜென்ம பாவமெல்லாம் கிடையாது, இதுக்கு மருந்து கண்டுபிடிக்கிறேன்னு முயற்சி பண்ணாரு. இதுக்கு பேரு போலியோ, தமிழ்ல இளம்பிள்ளை வாதம். இந்த ஜோனஸ் சால்க் அப்படிங்கிற அமெரிக்கா சித்தர் இதுக்கு மருந்து கண்டுபிடிச்சிருந்தாரு. அவருக்கு பேரு சயின்டிஸ்ட். அவரு கண்டுபிடிச்ச அந்த போலியோ டிராப்ஸ் தான் இன்னைக்கு அப்படி ஒரு தலைமுறையை இல்லாம பண்ணியிருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம். உங்க சித்தர்கள் ஏன் அதை பத்தி ஒண்ணுமே எழுதல? ஏன்னா இதுக்கு காரணம் போன ஜென்மத்துல பண்ண பாவம்னு எழுதி வச்சுட்டாங்க. இவன் அறிவுக்கு எதெல்லாம் எட்டலையோ அந்த விஷயத்தையெல்லாம் கடவுள்கிட்டையும் முன் ஜென்மத்துக்கிட்டையும் தள்ளி விட்டான். MBA சகோதரி, இந்த பிரிட்டிஷ்காரன் மட்டும் வரலன்னா நீங்களும் முன் ஜென்மத்துல பண்ண பாவத்தினால படிச்சிருக்கவே முடியாது. தமிழ்நாட்டில் நடக்கிற திராவிட ஆட்சி ஒவ்வொருத்தங்களையும் படிக்க வச்சே ஆகணும்னு துடியா துடிச்சிட்டு இருக்கு. நம்மெல்லாம் ஆக்சுவலா இந்த அரசுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். ஆனா நீங்க என்னடானா அந்த பொடியம் பக்கத்துல போய் நின்று பேசிட்டு இருக்கிறீங்க. உசிலமணி சார், நீங்க சொல்லுங்க.
முண்டச்சி.
இந்த வார்த்தை கூட அந்த டைரக்டரோ இல்ல உசிலமணியோ சொன்ன வார்த்தை கிடையாது. அன்னைக்கு இருந்த சமூகம் இப்படித்தான் சொல்லிட்டு இருந்தது. இதுலயும் வெளியே போறப்போ அந்த மாதிரி பெண்களை பார்த்துட்டா போற காரியம் விளங்காதாமா. ஏங்க MBA சகோதரி, இதெல்லாம் உங்களோட முன்னோர்கள் சொன்னதுதான், ஏத்துக்கிறீங்களா? அந்த பீத்த முன்னோர்கள் சொன்னதெல்லாம் தான் இப்ப நான் இங்க வந்துட்டு அப்ளை பண்ண போறேன்னு இவன் சொல்லிட்டு இருக்கான். இந்த பொடியன் பேச்சை கேட்டு போய் பேசிட்டு இருக்கீங்களே MBA. சித்தர் சொன்னாலும் ஏன் புத்தரே சொன்னாலும் என் அறிவுக்கு சரின்னு படுறதை தான் நான் ஏத்துக்குவேன். அதுக்கு தான் நீங்க MBA படிச்சிருக்கீங்க, சைக்காலஜியும் இப்போ படிச்சுட்டு இருக்கீங்க. உங்களோட அந்த முன்னோர்கள் சொல்றபடி தான் நீங்க வாழணும் அப்படின்னு நீங்க உண்மையா நினைச்சீங்கன்னா நீங்க கலர் ட்ரெஸ்ஸே போட முடியாது. ஒரே ஒரு கேள்வி உங்க குருஜி கிட்ட மட்டும் இல்ல, எந்த குருஜி கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. உங்க மதம் மட்டும் இல்ல, எந்த மதத்து குருஜிகள்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. இந்த ஆன்மீகத்தை பரப்புறதுனால உனக்கு என்ன பயன்னு கேளுங்க. நமக்கு இல்லைங்க, பரப்புறதுனால பரப்புற உனக்கு என்ன பயன்னு கேளுங்க. இப்படி பரப்புறதுனால இவன் சொர்க்கத்துக்கு போனா கடவுளோட மடியில படுத்துக்கலாமா, இல்ல எக்ஸ்ட்ரா ஏதாவது பால்கனி டிக்கெட், ஸ்பெஷல் டிக்கெட் ஏதாவது கிடைக்க போகுதா, இல்ல இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தனி சொர்க்கம் ஏதாவது கிடைக்க போகுதா? ஆன்மீகத்தை பரப்புறதுனால அவன் பூலோகத்திலேயே சொர்க்கவாசியா வாழ்ந்துட்டு இருக்கான். பாருங்க, 5 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் அமைச்சிக்கரை கூட போக முடியாதவன் ஆஸ்திரேலியாவில சுத்திட்டு இருந்திருக்கான். என்ன காரணம்? எல்லாம் நீங்க கொடுக்குற பணம் தான். சகோதரி, உங்களோட ஆன்மீகத்தின்படி உங்களோட நம்பிக்கையின்படியே ஒரு விஷயத்த சொல்ற கேளுங்க. கடவுள் அவ்வளோ பெரியவர் அப்படின்னா, இந்த உலகத்தையே படைச்சது கடவுள், இந்த உலகத்தையே காப்பாத்துறது கடவுள் அப்படின்னா அவர் காப்பாத்திக்க மாட்டாரா? அவரை காப்பாத்துறதுக்கு இந்த பொடியனை நம்பி உட்காந்துருப்பாரு. ஏங்க சகோதரி, நீங்க MBA வரையும் படிச்சிருக்கீங்க, குறைஞ்சபட்சம் உங்க கடவுள் மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லையா? இந்த பொடி பையன் போய் காப்பாத்துற அளவுக்கு அவ்வளவு வீக்கா இருக்காரு. இந்த பொடியை மட்டும் இல்ல, இவர் மாதிரி இருக்கிற நிறைய தடியங்களும் இப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா கடவுளும் அவங்கவுங்கள அவங்க காப்பாத்திக்குவாங்க. நம்ம மனித தன்மையை காப்பாத்திக்கிட்டா போதும். உலகத்துல சந்தோஷமா மக்கள் வாழற 5 நாடு இருக்குல்லங்க, அந்த 5 நாடுமே நாத்திக நாடுகள். அந்த நாட்டு மக்கள் கிட்ட கடவுள் இல்லை, ஆனா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. நம்ம நாட்டுலதான் 3 கடவுள் முக்குக்கு முக்கு இருக்குது, ஆனா நமக்கு நிம்மதியும் இல்லை. ஆனா நமக்கு நிம்மதி கொடுக்கணும்னா mahavishnu வரணும், ரவிசங்கர் வரணும், ஜெகதீஷ் வரணும். போதும் சகோதரி, இந்த மாதிரி போலி சாமியார்கள்லாம் நம்பி போனது போதும். சகோதரி, கணவனை இழந்த பெண், இவ்வளோ நாகரிகமான வார்த்தையை கொடுத்தது இந்த அறிவியல் கல்வி. கணவன் போனா போட்டு சகோதரி, உங்களுக்கான வாழ்க்கை இருக்கு, நீங்க இங்கதான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கான வாழ்க்கையும் இந்த அறிவியல் தான் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் சொன்னேன்லங்க அந்த உசிலமணி சொன்ன டயலாக், அதை ஒரு தடவை நினைச்சு பார்த்துக்கோங்க. உங்க பாட்டி அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, உங்க அம்மா கிட்டத்தட்ட அதை பார்த்துருப்பாங்க. ஆனா உங்க காதுக்கு அப்படி ஒரு வார்த்தையை வராம பண்ணது திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கம் கொடுத்த கல்வியில படிச்சுட்டு போய் அதுக்கு எதிராக பேசுறவங்க கிட்ட போய் நிக்கிறீங்களே, என்ன சகோதரி? நம்ம ஆளுங்க ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம், பாம்பவே விடவா ஆக்கினாளுக. இவனுங்க என்ன வேணாலும் பேசுவாங்க சகோதரி, ஆனா நீங்க இப்படி பேசக்கூடாது. ஆனா நம்ம பேசணும், பெரியார் வழியிலையும் அம்பேத்கர் வழியிலையும் நம்ம பேசணும். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.